ஆதியே துணை.
சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். மறுபடா சிப்பிதானும் மலை தோழி திறந்து வாங்கி இறுக்கி வாய் மூடி முத்து என்றிடும் உவமை போல குருபரனுபதேசத்தை குலைத்து வாய் சிதறிடாமல் பொறுத்து வாய் மூடி காத்தார் பொங்கிடும் கம தேனே. இன்னைக்கு முத்திப்பேரில் சில நிகழ்வுகளை பற்றி சொல்ல வேண்டியிருக்கு. ரொம்ப முக்கியமாக நம்ம கிளைச்சபையில் நடந்த நிகழ்வுனால அதை கண்டிப்பாக சொல்லணும். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு காரணம். இன்னைக்கு என்ன காரணம்னு சொன்னால், இன்னைக்கு கிளைச்சபையினுடைய கைங்கரியதாரர் யாருன்னா மெய்வழி கிருஷ்ணானந்தருடைய அடுத்த வாரிசு மெய்வழி நாராயணானந்தர், அதுக்கு அடுத்தது மெய்வழி முத்து ஆனந்தர். அதுக்கு பிறகு இன்னைக்கு அவங்க வாரிசுகளாக வர்றாங்க. எல்லார் பேரையும் சொல்ல முடியாதுன்னா சரியாக தெரியாது, அதனால மற்றவங்க கோச்சுக்கிறாங்கன்னா அதிகமாக தெரிஞ்சது காளிங்கனை, அதனால காளிங்கன்னு சொல்லிடுறேன் நம்ம ஈஸியாக அந்த குடும்பத்தில் எல்லாத்தையும். இப்போ எத்தனாவது வாரிசுன்னு கணக்கு எடுத்தோம்னா நாலாவது வாரிசுல வர்றாரு. ஒரு வாரிசுக்கும் இன்னொரு வாரிசுக்கும் இடைவெளி எத்தனை வருஷம்? முதல்ல அந்த வாரிசுகளை தெரியணும். நம்ம சபை ஆரம்பிச்சு நூற்றி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. மெய்வழி தலையுக ஆண்டுங்கிறது நூற்றி இருபத்தஞ்சு வருடம் தான். இதில் நாலாவது தலைமுறை எப்படி வரும்? அது வேற ஒரு கணக்கு, ஏதோ ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கு தெரியணும். அதை என்னுடைய எனக்கு அறிவில் பட்டதை, எனக்கு புரிதலில் உள்ளதை நான் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு சொன்னால், கிருஷ்ணானந்தர் வந்து திருப்பத்தூர் சபையில் சேர்ந்தவர். அன்னைக்கு தெய்வ உத்தரவு என்னன்னா, அறுபத்தி நாலு தீட்சையை வாங்குறவங்க சபையில் இருந்தாங்கன்னு சொன்னாங்க.
அதுக்கு பிறகு அதை படிப்படியாக குறைச்சிட்டு வந்து இப்போ நாங்கள்லாம் கடைசி அங்கத்தினர்ன்ற அளவில் வந்து நிற்கிறோம். அறுபத்தி நாலு படிப்படியாக இறங்கி வந்து கடைசி தளத்தில் நிற்கிறோம் நாங்கள். இதுதான் இன்னைக்கு சபையின் நிகழ்வு. இதை வந்து நன்மனத்தினர்கள்னு சொல்லி இன்னைக்கு வர்றவங்க நம்மளுடைய ஒழுக்கங்களை வச்சு அவங்க கடைப்பிடிச்சு வர்றாங்க. அவங்களுடைய கேடயமாக எதை பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் நன்மனம்ன்ற அந்த சொல்ல எப்படி வர்றாங்க என்னன்றது தெரியலை. இந்த இதை நான் முதல் சொல்லிடுறேன் என்னன்னு. ஒரு ரெண்டு ஜீவ பிரயாணத்தை சொல்ல வேண்டியிருக்கு. ராஜபாளையத்தில் மெய்வழி சுப்பையா நாயுடுன்னு ஒரு ஒரு ஜீவ பிரயாணம் ஆயிருந்தார். அவருக்கு மைத்துனர் வேணா நம்ம ரசீது பாய் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். மெய்வழி ரசீது பாய் எல்லாருக்கும் தெரியும். அவர் மைத்துனருக்கு தீர்த்தம் கொடுக்கறதுக்காக அவர் வந்து ராஜபாளையம் போயிருந்தார். நைட்டு இரவு நேரம் தீர்த்தம் கொடுக்க போயிருக்காரு. போனால் அவர் தீர்த்தம் குடிக்க மாட்டார். கொடுத்து பார்க்குறாங்க, அவர் வாயே திறக்க மாட்டார். பிம்பத்தை வந்து சாலைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. தீர்த்தம் குடிக்க மாட்டாருன்னு சொல்லி இவர் இருந்துட்டு அங்கேயே படுத்துட்டார். வேன் வந்து காலையில தான் வருதுன்னு சொன்னதுனால காலையில வேன் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வேன் வந்த பிறகு பிம்பத்தை ஏற்றிட்டு வரணும்னு சொல்லி இவரும் யோசிச்சுட்டு படுத்துட்டு தீர்த்தம் குடிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு, முடியலை. அதிகாலையில மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டாரு. நாலு மணிக்கெல்லாம் பிம்பத்தை எடுத்துடலாம்னு சொல்லி மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு ஏன் குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி கிட்ட வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சு பார்க்கும்போது அவருடைய வாயில ஒரு ஓரத்துல ஒரு வெத்தலை காம்போடைய நுனி தெரியுது. இவர் என்ன சொன்னா கா வெத்தலை தெரியுதுன்னு சொல்லி வாயை பிளந்து கஷ்டப்பட்டு திறந்து எடுத்து பார்த்தா இவ்வளவு வெத்தலை, கோயிலை, சுண்ணாம்பு, பாக்கு எல்லாம் வாய்க்குள்ள வச்சு திணிச்சு அந்த ஊருக்காரவங்க நாடி கட்டு கட்டி சமாதியாக வச்சுட்டாங்க. இவர் அதை விலக்கி அதை பூரா எடுத்து அதுக்கு பிறகு மூலம் சொல்லி தீர்த்தம் கொடுத்தது அழகாக குடிக்கிறாரு. பிம்பம் எல்லாம் மாறிடுச்சு, அடையாளங்கள்லாம். இதை ஏன் சொல்றேன்னு சொன்னா ஒரு பெரிய தவறு அது நடந்தது. அவர் சுப்பா நாயுடு அண்ணா வந்து எப்படி சொல்லி வச்சிருந்தாங்கன்னு தெரியாது. அவரை பாதுகாத்துக்கிறதுக்கு அவர் தான் செஞ்சிருக்கணும் அந்த வேலையை. நம்ம கிளச்சபையில கடைசியா நடந்த ஒரு தெய்வ பிரயாணம் மருதப்ப நாடர்னு சொல்லி திருத்தங்கல்ல இருந்து கொண்டு வந்தான். நான் தான் தீர்த்தம் கொடுத்தேன். இங்கே வச்ச பிம்பத்துக்கு தீர்த்தம் கொடுக்குறேன். தீர்த்தம்லாம் சாப்பிட்டாரு, தீர்த்தம் எல்லாம் கொடுத்தாரு. நானும் மூணு தடவை கொடுத்தேன். பிம்பத்தை தொட்டிக்கு கொண்டு போய் அங்கே வைக்கும் போது கருப்பு கருப்பாக வாயிலிருந்து வெளியே வருது. என்னன்னா கோயிலையை வச்சு அமுக்கியிருக்காங்க.
இது வந்து யாருங்க சொல்லித்தரணும் இந்த வேலையை? நம்ம நாலு தலைமுறை, மூணு தலைமுறை, ஏழு தலைமுறைங்கிறோம். நன்மனத்தினர்களுக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? வெளி உலக பாட்டில் அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை செய்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல, மண்ணெண்ணெய் ஊற்ற பினாயில ஊற்ற இதெல்லாம் செய்யாமல் இருந்தாங்க. கோயிலையும் வெத்தலையும் வச்சு திணிச்சு வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நன்மனத்தினர்கள் வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறாங்க. நன்மனம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்த என்னன்னு தெரியலை. ஜீவ பிரயாணம்ன்றது எல்லாருக்கும் அடக்கம் கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. அடக்கம் என்னன்னே தெரியாமல் அடக்கம் கிடைக்கிறது எல்லாரும் அந்த ஆவல்ல வந்துடுறாங்க. அடக்கம் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, தெய்வம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய காரியம், சாதாரண காரியம் இல்லை. நீ ஞானிகள்லையே வள்ளல் யாருன்னு சொன்னால் ராமலிங்க அடிகள், அவங்க தான் வள்ளலார். வள்ளலாருக்கு மேலே பெரியவங்க யாருன்னு சொன்னால் நம்ம தெய்வத்தை எப்படி சொல்லலாம்? வல்லாளர்னு சொன்னாங்க. வல்லாளர் என்றொருவர் வந்து விட்டார் சாலையிலே. அந்த மாதிரி வல்லாளராக இருக்காங்க. யாரு வந்தாலுமே ஜீவ பிரயாணம் வந்து உறுதி. ஆனால் நடந்துக்கிற விதம் இருக்கு. நம்ம தான் நடந்துக்கணும். அது எப்படி நடந்துக்கணுன்றதை நம்ம சொல்லி கொடுக்கணும். இப்போ இந்த தலைமுறை கணக்கை சொல்லி நான்கு தலைமுறை நூற்றி இருபத்தஞ்சு வருஷத்துல எப்படி நாலாவது தலைமுறை. இப்போ அவரை கேட்டால் அவர் பையன் வந்துட்டாரு, அடுத்த தலைமுறைக்கு அஞ்சாவது தலைமுறைக்கு வந்துருச்சு. இப்போ தலைமுறை கணக்கை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். ஒரு தாயார் தகப்பனாருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை பிறந்த நேரம் அந்த தாயார் தகப்பனாரோட வயது என்ன, ரெண்டு பேர் வயதையும் கூட்டணும். கூட்டி பாதியாக பிரிச்சிங்கன்னா அதுதான் ஒரு தலைமுறைன்றது. இந்த கணக்கில் போட்டு பாருங்க, சரியா ஒரு நூற்றி இருபது வருஷத்துல அஞ்சாவது தலைமுறைக்கு வந்துருப்பீங்க. இது தெரியாம ஒரு தலைமுறை நூறு வருஷம் நூற்றி வருஷம், அது அவங்க ஆயுள் குறிக்கிறது. ஒரு வருடங்கிறது ஆயுள், அது தலைமுறை கணக்கில் வர, தலைமுறைன்றது வேற. அதை முதல் தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி தீர்த்தம் கொடுத்ததுல வந்த ஒரு தவறுகளை இனிமேல் வராமல் பார்த்துக்கங்க. யாராக இருந்தாலும் சொல்லி வச்சுருங்க. அக்கம் பக்கத்தில் எங்களை ஒரு மாதிரி ஜெயப்பிரியாகிற மாதிரி தெரியுது வச்சுக்கணும்னு சொன்னால் எதை செஞ்சுறாங்க, எங்கள் சபை யார்ட்டையாவது ஒருத்தர் சொல்லுங்க, அவங்க வந்து பார்த்துக்கிறவாங்கன்னு சொன்னால் அவங்களும் தெரிஞ்சிருக்கணும். போய் உயிர் போகலைன்னு சொல்லி நகையை உரசி ஊற்றுவாங்க, மண்ணை கரைச்சி ஊற்றுவாங்க. ஏன்னா மண்ணு ஆசை இருக்கான், மண்ணை கரைச்சி ஊற்றுவாங்க. இப்படிலாம் நிறைய செய்வாங்க. நம்ம எப்படி இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஜீவ வித்துக்களாக வந்திருக்கோம். நல்ல நிலத்தில் தேடி விதைக்கப்பட்ட விதைகள், நம்ம சாதாரண விதை கிடையாது. நல்ல நிலத்தில் தேடி விதைக்கப்பட்ட விதைகள். இது வந்து இப்போ பாருங்க, இப்போ இங்கே வந்த இடத்துல ஒருத்தர் சொல்றாங்க, ஒரு இன்னொரு ஆலயத்தில் போய் வேற வழிபாடு உள்ளவங்க அவங்க. அது வந்து நம்ம குற்றமாக சொல்ல முடியாது. சர்ச்சு, கோயில், பள்ளிவாசன்றதை குற்றமாக சொல்ல முடியாது. நம்மளும் அந்த பாரம்பரியம் தான் வந்தவங்க. அது அரியாளன்னு சொன்னால் அதில் தான் இருப்பான். அங்கே போய் ஒருத்தர் நம்ம நோட்டீஸை கொடுக்குறாருங்க ஒரு கோயிலில் போய், இன்னொருத்தவங்க வணங்குற கோயிலில் வாங்க உண்மையான சாமியை நான் காட்டுறேன்னு கொடுக்குறாரு. அவர் யாருன்னு எப்படி தெரியும்?
நீ என்ன செய்யணும், இந்த மாதிரி கொடுக்குறவங்கள வீடியோ எடுத்துக்கணும், அதை போட்டு காட்டணும் யாருன்னு. ஆமாம், இவங்கெல்லாம் ஏன் செய்கிறாங்க, என்ன தெரிஞ்சாங்க அவங்க? தெய்வம் கருப்பா சாப்பானே தெரியாது. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாலு தலைமுறை, மூணு தலைமுறை, ஏழு தலைமுறைன்னுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு மேலே அவங்க போய்கிட்டு இருக்காங்க. என்னன்னா அவங்க பயன்படுத்தக்கூடியது அந்த கேடயம் வந்து நன்மணம் அப்படிங்கிற அந்த கேடயம். இதை ரொம்ப வடிகட்ட வேண்டியிருக்கு. நம்ம சபை எப்படி வந்த சபைனா தெளித்து தெளித்து வடித்து தெளித்த தேவ திருச்சபை. சும்மா சாதாரண சபை இல்லை. தெளித்து தெளித்து ரெண்டு தடவை தெளிக்கிறாங்க. வடித்து தெளித்த, தெளிச்சதுலையும் வடிக்கிறாங்க. வடித்து தெளித்த தேவ திருச்சபை திருக்கையிலா சத்தின் வாசன் தேவன் சபையினால் நாங்க இப்படியாப்பட்ட சபை. இந்த சபையில நம்ம எப்படி நடந்துக்கணுன்ற சில விதிமுறைகள். அதனால சொல்ல வேண்டிய வந்து இந்த ஜீவப்பிரயாணம் இப்படி வச்சது வந்து எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அதனால தான் இப்போ அதை எல்லாத்துக்கும் தெரியும்படியாக சொல்லணுன்றக்கா சொன்னேன். இந்த கோயிலை வைக்கிறது, அதை செய்யறது செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பார்த்துக்குங்க, பக்கத்தில் இருந்தாலும். அதாவது இன்னொரு சம்பவம் இதோட நான் முடிச்சுக்கிறேன், நிறையா இருக்கு. ஒரு சாலையில் நடந்த ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இங்கே ஒரு ஏற்பாடு செஞ்சுருந்தோம். நம்ம பொறுப்பாளர் மெய்வழி சந்திரராஜன் அண்ணா இருக்கும்போது நடந்தது. கூட இப்போ நிப்பாட்டிட்டாத, இப்போ திருப்பி அதை ஆரம்பிக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும், எல்லாருடைய ஒத்துழைப்பும். என்னன்னு கேளுங்க. அதாவது ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். இப்போ தெய்வம் தவத்துக்கு போய் நாற்பத்தி ஒம்பது வருடங்கள் ஆகுது. ஒரு ஐம்பது வயசு உள்ளவங்களுக்கு யாருன்னே தெரியாதுன்னா, அதனால அறுபதுக்கு முந்தின ஒரு சம்பாஷணையை சொல்கிறேன். ஒரு அனந்தர் வந்து மதுரையிலேருந்து, இப்போ எங்கள் அப்பா வச்சவங்க மதுரையிலேருந்து வர்றாங்க, சென்னையிலேருந்து ஒரு அனந்தர் வர்றாரு, திருச்சியிலேருந்து வர்றாங்க, கோயம்புத்தூர்லேருந்து, ஒவ்வொரு ஊர்கள்லேருந்து பிரிவாக சுற்றி வர்றாங்க. யாரும் சேர்ந்து வரல, தனித்தனி திசையிலேருந்து வர்றாங்க ஆலயத்துக்கு. வரும்போது அவங்க வந்து ஒரு நம்பிக்கையில் அன்னைக்கு உள்ள நன்மணத்தை இப்போ எல்லாம் காசாயம் ஆயிட்டாங்க. அப்போ இருந்த நன்மணத்தில இருந்து அவங்க கூட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வரும்போது அவங்க பேசிட்டு வரக்கூடிய உரையாடல் இருக்குல்ல, இந்த உரையாடல் வந்து வேற எதுவும் பேச மாட்டாங்க. தெய்வத்தை பார்க்க வரவங்க அதை தான் பேசிட்டு வருவாங்க. ஆனால் சென்னையிலேருந்து வந்தவங்களும் சரி, மதுரையிலேருந்து வந்தவங்களும் சரி, கோயம்புத்தூர் வந்தவங்க, சேலத்துல வந்தவங்க, யார் வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரே மாதிரி பதிலாக தெய்வம் பேசுனாங்க பாருங்க. வந்தவொடனே அவங்களுடைய திருவாய் மலர்ந்துள்ளது எப்படின்னா, சிம்மாசனத்துல வந்து உட்காருவாங்க. தெய்வம் உட்கார்ந்த உடனே உங்க எல்லாரையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சு பேசுகிறேன். ஏன்னா இதைத்தான் பேசணும்னு நான் முடிவு பண்ணி வரலை, வந்து உங்களை பார்த்து நான் பேசுகிறேன் அப்படின்னு உத்தரவாக்குனாங்க.
அந்த மாதிரி அவங்க பேசுனதை பார்த்தா என்ன நம்ம வரும்போது பேசிட்டு வந்தோமே அப்படின்னு ஆனந்தர் ஆச்சரியமா சொல்லுவாங்க, நம்ம இதைத்தானே பேசிட்டு வந்தோம் அப்படிம்பாங்க. இது ஒவ்வொருவருக்குமே உள்ள அனுபவங்கள். எனக்குமே இந்த அனுபவம் இருக்கு. இப்போ அதை கொஞ்சம் மாற்றம் பண்ணி தான் நம்ம அண்ணா செஞ்சிருந்தாங்க. நீங்கள் எல்லாம் ஒரு கேள்வி சொல்கிறேன், விடை எழுதிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதை நம்ம விட்டுட்டோம். இப்போ என்னன்னா அண்ணா வந்து சாலையிலேருந்து வர்றாங்க. அண்ணா வந்து மூணு வருஷமாக பேசுகிறாங்க. அவங்க கேட்குற ஒரே கொஸ்டின், போன சபையில் நான் என்ன பேசினேன் அப்படின்னா எத்தனை பேர் பதில் சொல்கிறாங்க? ஆனால் ஒன்று மட்டும் தெரியுங்க, மூணு வருஷம் வர்றாங்கன்னு தெரியும், மற்றபடி விடை தெரியாது. அப்போ புரியாமல் இருக்கமா இல்லை புரிஞ்சு இருக்கமா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அவன் கேட்குற கேள்வி நியாயமானது. போன மாதம் என்ன பேசுனேன் அப்படின்னா நம்ம பதில் சொல்லணும். சொல்லாத தெரியாமல் இருந்தோம்னா நம்ம கேட்டு என்ன தூங்கிக்கிட்டு இருந்தோமா? அதுக்காக தான் டீ முறையும் கொண்டு வந்திருக்கோம், நம்ம தூங்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆமாம், இப்போ அதை கொஞ்சம் மாடல் பண்ணி என்ன செய்கிறோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் பேசக்கூடிய தலைப்பை எடுத்து யாருக்கும் விளங்கலை. இப்போ வந்திருக்கிறவங்கெல்லாம் ஒரு வரி, ஒன்றரை வரி, ரெண்டு வரியில் ஏதாவது ஒரு கேள்வியை எழுதி கொடுங்க, உங்களுக்கு புரியாத எழுதி கொடுங்க. ஆனால் உங்கள் பேர் கண்டிப்பாக இருக்கணும், யாருன்னு தெரியணும் எங்களுக்கு. நாங்கள் வெளியிட மாட்டோம், அதை தலைப்பாக வச்சு நாங்கள் பேசுகிறோம். அதை நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கிடுவோம். தெய்வம் வந்து எல்லாத்துக்கும் தேவைன்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க, அது வேற. இன்னைக்கு நமக்கு அந்த அளவுக்கு புத்தி இல்லாட்டினாலும் அதை நம்ம பேசுறதுக்கு நம்ம படிக்கிறதுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஒரு கேள்வியாக கேட்டிருக்காரே பதில் சொல்லணும்னு சொல்லி அதையும் தேடி படிப்போம். இந்த சபையில் அடுத்த சபையில் சொல்லுவோம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த சபையிலிருந்து ஆரம்பிங்க, ஒரு சீட்டில் எழுதி பேரை எழுதி கொடுங்க, அது தலைப்பை வச்சு நாங்கள் பேசுகிறோம். இதுக்கு மேலே என்ன செய்யலான்றது ஒரு ஐடியாவும் சொல்லுங்கள், அதையும் கேட்டுக்கிட்டேன். ஆமாம், அப்போ தானே புரியாமல் இருக்கீங்கன்னு தெரியும். அந்த கேள்விக்கு விடை தெரியாமல் தானே கேட்குறீங்க, அப்போ நாங்கள் விடையை சொல்கிறோம், சரிதானே? ஆ, இப்படி செய்வோம். இதை எல்லாம் ஏற்றுக்கிறதுனா செய்வோம் அதை நடைமுறைக்கு. சரி, அடுத்து இன்னொரு ஒரு ஒரு சின்ன தவறு ஒன்று நடக்குது, என்னன்னு சொல்கிறேன். இந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுனால இங்கே வந்து வெளியிலேருந்து வரக்கூடியவங்க கோயில்கள்லாம் போயிட்டு வந்து பழக்கம் உடையவர்கள். அவங்க என்னன்னா கோயிலில் நிலையை வந்து தாண்டணும், மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லி திண்டு வச்சுப்போம், அதை தாண்டி தான் வருவாங்க. அது இடது காலை வைக்கிறாங்களா வலது காலை வைக்க, அதுக்கெல்லாம் சில முறைகள் இருக்குது, அதெல்லாம் செய்கிறாங்க. வந்தவன் நந்தி இருக்கும், அதை தாண்டி சுற்றி தான் வருவாங்க. இது அந்த பழக்கத்தில் உள்ளவங்க. அதை வந்து நம்ம மூட நம்பிக்கை தவறுலாம் சொல்லக்கூடாது, அது அங்கே உள்ள செயல்பாடு. இன்னைக்கு நம்ம கிளசப்புக்குள்ள வர்றவங்க வாசல்ல தொட்டு கும்பிட்டு வராங்க. இதை கவனிச்சு பார்க்குற யாருன்னு சொல்ல விரும்பலை, இனிமேல் தவிர்த்துருங்க. இல்லாட்டி அவங்கள கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சு இவங்க தான் கும்பிட்றாங்கன்னு சொல்லிவிடுவோம். பார்த்துங்க. ஆமா ஆமா, அது தெரிஞ்சாங்க. அது தவறுன்றதுக்காக சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. நிலையை தொட்டு கும்பிட்றது என்ன இருக்கு? இங்க வந்து வணக்கம் பண்றான், அதனால அதை கொஞ்சம் மாத்திக்கங்க. இல்லை அடுத்து நான் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் கூப்பிட்டு படி சொல்ல வேண்டி வரும், அதுக்காக சொல்கிறேன். சரி, என்னுடைய முத்தி பேர் அடுத்து நான் தொடர்றேன். பெரிய அண்ணாலாம் வந்திருக்காங்க பேசணும்.
அனைவருக்கும் நமஸ்காரம். பதினாறு ரெண்டு இருபத்தி அஞ்சு மாசி மாதம் மெய்வழி குருசாமி அனந்தர் மற்றும் மெய்வழி பஞ்சவர்ணானந்தி குடும்பத்தார் ஏற்று நடத்தும் கிளச்சபைக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம். டீ டைம் ஒரு பத்து நிமிஷம் கொடுக்குறேன், போயிட்டு வாங்க.